கிலோ குடல் கறியை உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் நாலஞ்சு டைம் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்குடலோட அந்த கவுச்சி வாசம் பார்த்திங்கன்னா இருக்காது. குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற குடல் கறியை இதில் சேர்த்திடலாம். இது கூட பார்த்திங்கன்னா கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, அது பார்த்திங்கன்னா ஒரு மூணு பீஸ் எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்திக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்திக்கங்க. இது சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா குடல்கறி சீக்கிரமாகவே நல்லாவே குக் ஆயிரும். குடல்கறி இருக்குன்னு மட்டனாக இருந்தாலும் சரி சிக்கனாக இருந்தாலும் சரி, இது சேர்த்தும் போது கொஞ்சம் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு. இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் பாயில் பண்ணிக்கலாம். அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா குக் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லாவே பார்த்தீங்கன்னா குடல் கறி குக் ஆயிடுச்சு. பேன் சூடாமே இதில் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாமே இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் எண்ணெய் நல்லா கொஞ்சமே ரெண்டு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஆனியன் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுமே இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஃப்ரை ஆனதுமே இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன் மசாலா தூளில் சேர்த்துட்டு அரை நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம்.
இப்போ இது கூட ஒரே ஒரு தக்காளி பழத்தை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிடும். குடல் கறி பார்த்திங்கன்னா நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்டை சேர்த்துருந்தோம். இது மட்டும் சேர்த்து எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகணுமே. இதில் பாயில் பண்ணி வச்சுருக்கிற குடல் கறியை இதில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிங்க. குடல் கறியை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிவிடுவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், குருமிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன். அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி தழை இலைகளையும் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொஞ்சமும் சேர்த்திடுவேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடையில் கிடைக்கிறத விட அதிகமான டேஸ்ட்டை பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இந்த குடல் கறி கிரேவி பண்ணிட்டு வரோங்க. பாருங்கள், இந்த குடல் கறி ஃப்ரையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.